ಕರುನಾಡು ಟೈಮ್ಸ್ ಚಾನೆಲ್ನಲ್ಲಿ ಸುದ್ದಿ ಮತ್ತು ಜಾಹೀರಾತು ನೀಡಲು ಈ ನಂಬರ್ಗೆ ಕರೆ ಮಾಡಿ ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರ ಕುಟುಂಬ ಸಂವಿಧಾನದ ಪೀಠಿಕೆ ಸೋಷಿಯಲ್ ಸೆಕ್ಯುಲರ್ ಸೈಲೆಂಟ್ ಡೆಮಾಕ್ರೆಟಿಕ್ ಸಮಾಜವಾದಿ ಜಾತ್ಯತೀತ சாரஜாபிர்த்த பீட்டிக்க பீபல் விழி பீபல் ஆஃப் இண்டியா அந்த அது சாகரஸ்டேட் இவன் யாரவ இவனவ இவன் யாரவா இல்ல நம்மவ இல்ல நம்மவ நம்மவ அந்த நான் சமாள அவகாசு பிரதியூ கூட சமாளிக்க ஆசையா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேட் மற்றும் நம்ம எல்லா ஹிவு சிவிதான அப்பணை மாதிரி காரணத்தை சத்துக்கு எல்லாரும் நம்ம நம்மெல்லாம் முன்னேபிள் ஆஃப் இண்டியா அந்த எல்லா ஜன எல்லா ஜாதி எல்லா லம எல்லா தனியா நம்மெல்ல வந்தே மக்கள் மகத்தரவாகசை பீட்டிக்க விதேமாதிரிக்கு மாத்திர சார் சார் சய மாதிரி அந்த இவற்று லட்சாந்திர ஜனக்கு சாகிச்சாரிக்குன்னு

ಒಂದು ಪುಸ್ತಕದ ರೀತಿಯಲ್ಲಿ ಯಾವ ರೀತಿ ವಿರಾಮಲ್ಲಿದೆಯೋ ಅದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ನಮ್ಮ ನಗರಸಭೆ ಆವರಣದಲ್ಲಿ ಅದನ್ನ ಅಳವಡಿಸಿ ನಮ್ಮ ಜಗತ್ತಿನಲ್ಲಿ ಶ್ರೇಷ್ಠ ಸಂವಿಧಾನವನ್ನು ನಮಗೆ ಕೊಟ್ಟಂತ ಡಾಕ್ಟರ್ ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರ ದಿನ ನಿತ್ಯ ನೆನೆಸ್ಬೇಕು ಅಂತೇಳಿ ನಮ್ಮ ನಗರಸಭೆ ಆವರಣದಲ್ಲಿ ಅವರ ಪುತ್ರ ಕೂಡ ಅನಾವರಣವನ್ನ ಮಾಡಿದ್ದೇವೆ